Hi friends, welcome to Vinothini Interior. நான் உங்கள் மனோ. நீங்கள் இப்போது Wardrobe Cupboards பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாங்கள் இப்போது நல்லா ஹைஃபை லுக்கில் Wardrobe Cupboards வந்து பண்ணியிருக்கோம். இந்த கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து Wardrobe Cupboards எல்லாமே வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வாட்டர் ப்ரூஃப் Plywood use பண்ணி, century water proof plywood use பண்ணி நல்ல ஒரு நீட் அண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோம். இதனுடைய ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கனாக்கா க்ரீம் கலர், இந்த க்ரீம் கலர் லேமினேட் நம்ம யூஸ் பண்ணி அது கூடவே லைட்டாக வந்து லைட் ப்ளூ கலரில் நம்ம ஒரு பார்டர் கொடுத்துருக்கோம். மேலே வந்து லாஃப்ட் கபோர்டு ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ரீம் கலர் கொடுத்துருக்கோம். அதே போல் கார்னர் டோருக்கு பக்கத்தில் கார்னர் வந்து கிளாஸ் கொடுத்துருக்கோம். அதே போல் இங்கே இருக்கிற 2 4 டோர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 டோருக்கு வந்து சென்ட்ரல் ஹேண்டலான மட்டும் லைட் ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த லேமினேட் எல்லாமே 1 mm லேமினேட் நம்ம யூஸ் பண்ணி இந்த கபோர்டை வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்துடலாம். இந்த செகண்ட் பெட்ரூம்லேயும் வந்து சின்ன கபோர்டு தான் பண்ணியிருக்கோம். நீட் அண்ட் க்ளீனாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அவுட்டர் லுக் எல்லாமே வந்து டார்க் கலரும், சென்டர் பாயிண்ட் மட்டும் பீச் கலரில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் எப்படி கேட்டாரோ அதே போல் அவர் என்னென்ன கேட்டாரோ அத்தனையும் நாங்கள் இதை பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா நீட் அண்ட் க்ளீனாக. எதுவுமே வந்து நாங்கள் இதை பண்ண மாட்டோம் அதை பண்ண மாட்டோம் அப்படின்னு எதுவுமே நம்ம வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாமல் அவர் கஸ்டமர் எப்படி விருப்பப்படுறாரோ அந்த மாதிரி வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.